இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கிய நகரங்களில் இருக்கக்கூடிய வாசிகள், அதாவது முக்கிய நகரங்களில் வசிக்கிற எல்லாருக்குமே ஒரு லோன் வச்சுருப்பாங்க பேங்க்கில். இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, லோன் வச்சுருப்பாங்க. இந்த லோனை நம்ம சீக்கிரம் அடைக்கிறதுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கா அப்படின்னு நிறைய ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து இப்போது அந்த இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆட்கொண்டுடுச்சு எல்லாத்தையும் வந்து. இதுக்கு தான் அதுக்கு தான்லாம் கிடையாது. இதை கூடுதலாக செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இஎம்ஐ அப்படிங்கிறதுடைய விஷயம் குறையும். இது அந்த தண்டலுடைய முறை சார்ந்தது தான் இந்த இஎம்ஐலாம் நினைக்கிறேன். ஏன்னா அதுவும் இதுவும் இப்போ பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கிய நகரங்களில் இருக்கக்கூடிய வாசிகள், அதாவது முக்கிய நகரங்களில் வசிக்கிற எல்லாருக்குமே ஒரு லோன் வச்சுருப்பாங்க பேங்க்கில். இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, லோன் வச்சுருப்பாங்க. இந்த லோனை நம்ம சீக்கிரம் அடைக்கிறதுக்கு ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கா அப்படின்னு நிறைய ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு சரியான பதில் நம்ம இப்போ கடன் அடையிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். கடன் அடையிறதுக்கு நம்ம நிறைய பேசிட்டோம். இருந்தாலும் இது தனியாக கடன் அப்படிங்கிறது ஒரு ரகம், இதுவும் கடனில் தான் சேருதுன்னாலும் மக்கள் மனசில் இது பதிஞ்ச எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி பதிதோ அப்படி தான் அதுக்கு வழி. கடன் கடன்னா அது ஒரு ரகம், லோனு லோனுன்னா அது ஒரு ரகம், இஎம்ஐ கட்டுறேன், இஎம்ஐ கட்டுறேன், ஏன்னா கடனில் இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் இஎம்ஐயில் இருக்கிறேன்னுவாங்க, லோனில் இருக்கிறேன்னுவாங்க. கடனில் இருக்கிறன்ற வார்த்தையை போய் இப்போ இப்படி வந்துடுது. இது எல்லா இடத்துலையும் கிடையாது, நகரவாசிகளுக்கு தான் இது. ஏன்னா அவங்க தான் பேங்க்கில் லோன்லாம் வாங்குறது. அது இப்போது எதை எதை வாங்குறாங்கன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை அடையிறதுக்கு தான் இந்த லோன் இஎம்ஐ அடையிறதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரிக பரிகாரம் இருக்கான்னா இப்போ தான் ஒரு பரிகாரத்தை வெளியில் பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கிறோம். அதை பற்றி இப்போ பேசலாம். பொதுவாக இந்த இஎம்ஐ எல்லாம் அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆரம்ப காலத்தில் இந்த வீடு கட்டுறாங்க இல்லையா, அந்த ஃப்ளாட்டுக்கு இஎம்ஐ இருந்தது. அதாவது வீடு கட்டுறதுக்கான லோனு, வீடு நம்ம இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு லோன் இருந்தது. அதை விட்டாச்சுன்னா அப்புறம் அந்த ஃப்ளாட்டுக்கு லோன் இருந்தது, அதுக்கப்புறம் காருக்கு லோன் இருந்தது, அப்புறம் பைக்குக்கு லோன் இருந்தது. அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டக்கூடிய மாதிரி இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் இப்போ டிவிக்கு வந்துடுச்சு லோனு, செல்ஃபோனுக்கு லோன் வந்துடுது, இஎம்ஐ கட்டுற மாதிரி வந்துடுச்சு. எல்லாமே வந்து இப்போது அந்த இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆட்கொண்டுடுச்சு எல்லாத்தையும் வந்து. இதுக்கு தான் அதுக்கு தான்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் தரான். நாம் சில விஷயம் நம்ம சொல்லக்கூடாது, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோங்கிறது அந்த அளவுக்கு கொண்டாந்து நம்மளை வாலண்டியரியாக நம்ம சும்மா இருந்தாலும் இஎம்ஐயில் இது கிடைக்குது வாங்கிக்கிங்க, இஎம்ஐயில் இது கிடைக்குதுன்னா ஒரு ஆசை வந்துடுது எல்லாருக்கும். வாங்கும்போது வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த இஎம்ஐயை சரியாக கட்டலைன்னா அது 1க்கு 2 போகுது. அப்புறம் அவன் நம்மளை பேசுகிற விதம் எல்லாம் வேறு வேறமாக நம்ம கௌரவத்தெல்லாம் தூக்கிடுறான். சரி, இப்போ இந்த இஎம்ஐ நான் கட்டிக்கிட்டே இருக்கிறேன், கட்டுறேன் கட்டுறேன் கட்டிக்கினே இருக்கிறேன், இன்னும் ஓயவே மாட்டேங்குது. சில நேரம் இது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு என்னால் நிறைய கட்ட முடியல, நிறைய மிஸ் ஆகி போகுது. சில மாதங்கள்லாம் நான் கட்ட முடியாமல் போய் அதெல்லாம் 1 2 ஆகி இதை தூக்கி அதில் போடுறேன், அதை தூக்கி இதில் போட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதுலேருந்து ஓயவே முடியலை அப்படின்றாங்க. இதுவாக சொல்லுவாங்க. அதாவது கடன் அப்படிங்கிறது ஒரு சிறை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கடன் அப்படின்னா அது வந்து ஒரு சிறை, ஜெயில் வாழ்க்கை தான். யார் கடனில் இருக்காங்களோ அவர்கள் ஜெயிலில் இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும் ஒன்று தான். ஜெயிலில் இருக்கிறது இதாக இருக்கும், கிட்டத்தட்ட சிறை தான் அது. நம்ம ஒருத்தருக்கு பயந்து அவங்க சொல்கிறத கேட்டு அவங்களுக்கு பயந்தே வாழணும். என்னதான் நீங்கள் சரியாக கட்டிக்கிட்டு இருந்தாலும் அது சிறை தான். சரி, இப்போ பார்ப்போம் இதுக்கு என்ன தாந்திரீக பரிகாரம்னு பார்ப்போம். இப்போ நமக்கு என்ன வேணும்னா, நீங்கள் லோன் போட்டீங்க இல்லையா, அந்த ஒரு டேட் இருக்கும் பாருங்க. இந்த டேட்டு தான் மொத மொத நாங்கள் போட்டோம். எப்போ, ஒரு வருஷம் முன்னாடி, 5 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி. இந்த பெரிய வீடு ஃப்ளாட்டுக்கெல்லாம் அப்படி தானே 10-15 வருஷம் கொடுக்குறானே லோன். அவன் தான் எப்படினாலும் சரி கடன்காரனாக்கி வைக்கணும் நம்மளை. அதனால் அந்த தேதி மாதம் வருடம் இருக்கணும் நமக்கு. அந்த தேதி மாதம் வருடம் இது தெரிஞ்சு வச்சுருக்கணும் நம்ம. அது இருக்கும். நீங்கள் இப்போ எது போட்டாலும் நமக்கு அந்த இதில் வரும். அந்த தேதி தான் ஒரு சில பேருக்கு அதே தான் வந்து நமக்கு டியூவாகவும் வரும். இப்போ மொத மொத நீங்கள் 10ஆம் தேதி ஒரு 3ஆம் மாதம் மார்ச் 10 ஒரு 3ஆம் தேதி 3ஆம் மாதம் போட்டு அந்த வருஷம் 1900 இல்லைன்னா 2010 போட்டோம் அப்படின்னா அதே மாதிரி கரெக்டாக வரும். அந்த வருஷம் மட்டும்தான் மாறிக்கினே இருக்கும். மாதமும் தேதியும் ஒரே மாதிரி வரும். சில சமயம் அப்படி இருக்காது, நம்ம போட்டது ஒன்றா இருக்கும், நம்ம கட்டுற தேதி மாறி இருக்கும். இது ஏதோ ஒன்று தேதியை கண்டுபிடிச்சி வச்சிங்க. அப்படி அந்த தேதியை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் டியூ கட்டுற தேதியை எடுத்துங்க. தேதியும் மாதமும் நமக்கு வேணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ இந்த மாதம் அதே தேதி வரும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 10ஆம் தேதி தான் வாங்கியிருக்கீங்கன்னா இதே 10ஆம் தேதி இப்போ வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு எடுத்துங்க. 10ஆம் தேதி அன்றைக்கி என்ன பண்ணுங்க, நம்ம அன்றைக்கி தான் டியூ நம்ம கட்ட வேண்டியது. அதுக்கான ஏதாவது சான்று பேப்பர்கள் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கா பாருங்கள். அதுவும் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த தேதி அன்னைக்கு நம்ம நேராக போயிட்டு இலுப்ப எண்ணெய் வாங்கிக்கிங்க. இலுப்ப எண்ணெய் நம்ம கடையிலேருந்து வாங்கிக்கணும், நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இலுப்ப எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் கலந்த எண்ணெயில் விளக்கு போட்டுனுவாங்க. எங்கே போயிட்டு? கோயிலில் போயிட்டு.
இழுப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் இந்த ரெண்டுத்துலேயும் போட்டு விளக்கு போடும்போது அந்த விளக்குடைய டைரக்ஷன் கிழக்கு பார்த்து இருக்கக்கூடாது, மேற்கு பார்த்து இருக்கணும். கிழக்கு பார்த்து தான் பொதுவாக விளக்கு ஏற்றுவாங்க. இல்லை, இது வந்து மேற்கை பார்த்து விளக்கு ஏற்றுங்க. இழுப்பெண்ணையும் வேப்பெண்ணையும் கலந்து நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு வாங்க. இதுக்கு திரி, எந்த திரி போடுறீங்கன்னா நான் வழக்கமாக சொல்லுவேன் பஞ்சு திரி போடுங்கன்னு. இதுக்கு பஞ்சு திரி போடாதீங்க, நூல் திரி போடுங்க. அந்த திரியை போட்டு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இந்த விளக்கு 3 விளக்கு 3 விளக்கு ஏற்றணும். இது வந்து என்னைக்கு ஏற்றினா சிறப்பு அப்படின்னா, நமக்கு நான் சொல்லிட்டேன், முதல்ல நமக்கு தேதி என்னைக்கு நம்ம கடன் வாங்கின தேதி இல்லை டியூ கட்டுற தேதிக்கு ஏற்றிடுங்க. அதுக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏற்றின்னு வந்துடுங்க. இந்த தேதி ரொம்ப முக்கியம். அதை விட்டால் ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஏற்றலாம். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தால் சீக்கிரம் இந்த டியூ அடையிறதுக்கான ஒரு வழி இருக்கு. வேற எதுவும் வேண்டக்கூடாது. நீங்கள் போயிட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் நம்ம விளக்கேற்றுறோன்னு போயிட்டு விளக்கேற்றிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கரண்ட் பில்லு விஷயம் இல்லைனா போன விஷயம் இல்லைனா படிப்பு எதோ அதெல்லாம் வேண்டக்கூடாது. எதுக்காக இந்த விளக்கை ஏற்றுறீங்களோ அதை தவிர வேறு வேண்டுதல் அந்த கோயிலில், அது பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இது மட்டுமே வேண்டுதலாக இருக்கணும். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சம்பந்தமான கடன் அடையிறதுக்கு வழிவகுக்கும். இதில் கூடுதலாக இதை பண்ணாலுமே போதும், நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். இதில் நம்ம கூடுதலாக ரெண்டு விஷயம் நம்ம இந்த விளக்கேற்றுறதுல நல்லா செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பலனை கொடுக்கக்கூடியது எதுன்னா, உங்களுக்கு இந்த ஊற்றக்கூடிய அந்த பொருள், இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெய் கலந்து ஊற்றுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ரூபாய் ஒரு ரூபாயை உள்ள அந்த எண்ணெய்க்குள்ளே வச்சுட்டு வந்துருங்க. எதில் அந்த கிண்ணத்தில் இப்போ வந்து அகல் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த அகல் விளக்கு ஏற்றுறதுல ஒரு ரூபாய் காயினை உள்ளே வச்சு ஏற்றிட்டு வந்துருங்க. அந்த காசு நீங்கள் பாட்டுன்னு ஏற்றிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த காசை யாராவது எடுத்துக்குவாங்க, இல்லை ஏதோ ஒன்று பயன்பாடு நமக்கு இருக்காது. இதை கூடுதலாக செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இஎம்ஐ அப்படிங்கிறதுடைய விஷயம் குறையும். இது நமக்கு அந்த தேதி கிடச்சிது, முதல் முதல்ல இதை புக் பண்ண தேதி கிடச்சிதுன்னா அந்த தேதியை கணக்கு பண்ணி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா டியூ கட்டுற தேதியை கணக்கு பண்ணி செய்யுங்க, செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னொன்றும் இருக்குது, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கும் செய்யலாம் இதை. அதாவது யார் கடன் பட்டிருக்கிறோமோ அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது அப்படியே அவங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அது கேலண்டரில் பார்த்தா அன்றைக்கி ஒரு நாள் வரும், மாதத்தில் ஒரு நாள் அந்த நட்சத்திரம் வரும், அன்னைக்கும் செய்யலாம். இது அதை விட்டால் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஆனால் அது தேதி ரொம்ப முக்கியம், அல்லது ஜென்ம நட்சத்திரம் முக்கியம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை முக்கியம். தேதியை கன்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். இது தொடர்ந்து பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு சீக்கிரத்தில் இந்த இஎம்ஐ, அதாவது இந்த மாதிரி பேங்க்கு சம்பந்தமான கடன் தொடர்ந்து, அதாவது ஒரு ரகத்தில் இது எப்படின்னா, அப்போல்லாம் கடன் வாங்கினா வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்புறம் வட்டியெல்லாம் கட்டி கட்டி ஒரு கட்டத்தில் நம்ம அசலை கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டம் வந்து தண்டல் முறைன்னு ஒன்று வந்தது, தண்டல் வாங்குறதுன்னு. அது எப்படின்னா பணத்தை வாங்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைஞ்சிக்கினே வந்துடும். அது அந்த தண்டலுடைய முறை சார்ந்தது தான் இந்த இஎம்ஐலாம் நினைக்கிறேன்.
ஏன்னா அதுவும் இதுவும் இப்போ பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. மொத்தமாக கொடுத்துட்றான், என்ன ஒன்று பணமாக தருவாங்க தண்டலில். இது வந்து பொருளை நம்ம வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் இப்படி அடைச்சிக்கிட்டு வரோம். இது ஒன்று செய்யலாம். இது ஒன்று. இன்னொரு ஒரு விஷயம் செய்ய முடியும். இதுலேயே நம்ம எந்த பொருளை நம்ம வந்து அந்த இஎம்ஐயில் வாங்கினோம், காரா வீடா இல்லை ஏதோ ஒன்று, அதுக்கு நம்ம அதே தேதியில் வீட்டில் வெளியில் வாசல், இப்போ வீடு நம்ம வீடு லோனில் இருக்குன்னா வீட்டுக்கு வெளியில் ஒரு விளக்கு எது அதே தேதியில், அது 10ஆம் தேதி 8ஆம் தேதி வாங்கியிருக்கிறோன்னா 8ஆம் தேதி கிழமையெல்லாம் பார்க்கக்கூடாது. கிழமை பற்றி முக்கியம் இல்லை. அது சனிக்கிழமையாக இருக்கலாம், செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், திங்கக்கிழமையாக இருக்கலாம். வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றிருங்க. கார் வாங்கியிருக்கிறோன்னா விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாது, ஒரு ஊதுபத்தியை காட்டுங்க. அதாவது ஒரு அக்னியை காட்டுங்க. அதாவது அது கற்பூரம் காட்டலாம், அல்லது வந்து ஊதுபத்தியை காட்டலாம். இப்படி அந்த தேதிக்கு சீக்கிரம் இதோடைய கடன் அடையணும், சீக்கிரம் இந்த கார் நமக்கு சொந்தமாகணும். இன்னொன்று நம்ம பேரில் தான் இருக்கும், காராக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் கடன் அடைகிற வரையும் நம்மளது கிடையாது, என்றைக்கு என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி வேண்டிங்கன்னா இது ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரம். இதை செய்தோம்னால் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக சீக்கிரம் அடையிறதுக்கான ஒரு தாந்திரிக வழிபாடு உண்டு. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.